இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு இந்த வீட்டில் இங்கே உட்காந்து மதிய உணவை எடுத்துக்கொண்டதில் பெரிய சந்தோஷம். நான் கொடைக்கானலுக்கு வந்த உடனேயே நான் வந்து முதல் நாள் தொழுகை, இரவு தொழுகையில் சுஜூதில் அல்லாட்ட கேட்டது, யா அல்லாஹ் எங்களுக்கு வந்து முஸ்லீம் குடும்பங்களை கொடு, எனக்கு தெரியல யார் யார் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, பொதுப்பதிவு போட்டு கேட்க சரியாக இருக்காது, அதனால் வந்து இஸ்லாமிய குடும்பங்கள், டிரைவர்ஸ், முஸ்லீம் டிரைவர்ஸ் அந்த மாதிரி இருந்தால் குரானிய பயணம் வந்திருக்கிற இந்த பயணத்துக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதோட இங்கே நிறைய பள்ளிவாசல்கள் இருக்கலாம், நிறைய இஸ்லாமிய பெண்களை சந்தித்து அவங்களோடு சில ஈமானிய செய்திகளை பகிர்ந்து கொண்டு போகணும். ஊர் ஊராக பயணப்பட்டு நம்ம பயான்களுக்கு போகிறோம். அப்போ இங்கேயும் சில பயான்களை பெண்களை சந்தித்து நம்ம பேசணும்னு நியத்து வச்சோம். அடுத்த நாள் காலையில் எனக்கு ஒரு முஸ்லீம் டிரைவர் சகோதரர் தான் வந்தார். அன்னைக்கு இரவே எனக்கு அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்து பதிவு பண்ணி பிறகு மாஷா அல்லாஹ் எல்லாருமே சலாம் சொல்லி பேசி அந்த சூழல் மறுபடியும் குட் மார்னிங் thank you அப்படிங்கிறத மாற்றி அஸ்ஸலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா பொதுவில் பயணப்படும் போது நம்ம சொல்கிற சலாம் எல்லாருக்கும் புரியாது, அப்புறம் நம்ம தமிழில் சில சமயம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்த சுச்சுவேஷனில் இவங்களையெல்லாம் இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். இது அவங்களுடைய எளிமையான வீடு பாருங்கள். ஸோ வந்து ஒரு இது வந்து ஷீட்டு, இந்த இந்த மலைப்பகுதிகளில் இந்த மாதிரியான கதவுகள் தான் பெரும்பாலும் இருக்கும். இவ்வளோ ஒரு எளிமையான வீடு, ஆனால் இவங்க கொடுத்த விருந்து உபசரிப்பு அந்த விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சுபஹானல்லாஹ். இங்கே கொடைக்கானல்லையே இருக்கக்கூடிய அந்த பட்டர் பீன்ஸ், முட்டைக்கோஸ், மொச்சப்பயிர்கள், அருமையான சிக்கன் கிரேவி தந்தாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டேன். முட்டை, காலிஃப்ளவர் ஃப்ரை, அருமையான வெங்காய பச்சடியோட ரொம்ப பிரமாதமாக ஒரு எளிய விருந்தை தயார் பண்ணி தந்துட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த செம்பில் வந்து தண்ணி இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே இருக்கிற அன்பு வந்து நம்ம எதோடய ஒப்பிட முடியாது. வந்தோடனே தண்ணி கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு இந்த செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் பெரிய சந்தோஷம். எந்த இடத்துல எளிமை இருக்குதோ அந்த இடத்துல பரக்கத்து இருக்குது அப்படின்னு நான் நிறைய சமயம் ஃபீல் பண்ணியிருக்கேன். நிறைய சமயம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த எளிமையான சாப்பாட்டில் தான் மனம் நிறையும், எளிமையான தங்கும் இடத்துல தான் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நம்ம ஆடம்பரங்கள், மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை யோசிப்போம். ஆனால் இங்கே இருக்கிற நிம்மதி பல சமயம் அங்கே இருக்கிறதுல, இங்கே கிடைக்கிற ஈமானின் உறுதிப்பாடு பல சமயம் நமக்கு அங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இறைவன் பாதுகாக்கணும். ஏழைகளோடு சுவனத்திற்குள் நுழைவேன்னு சொன்ன நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரால் அல்லாஹ்வினிடத்தில் எல்லாருக்காகவும் நான் துவா செய்கிறேன். இங்கே இருக்க அவங்களுடைய கஷ்டங்களை இறைவன் சரியாக்கட்டும், அவங்களுடைய கண்ணீரை சரியாக்கட்டும், அவங்களுடைய துவாக்களை கபூல் செய்யட்டும், அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கட்டும். மேலான சுவனத்தை நம் அனைவருக்கும் தருவதற்கு இறைவன் வழிவகுக்கட்டும். இங்கிருந்து துவா செய்கிறேன். எப்பயுமே எளிமையில் பரக்கத்து நிறைஞ்சிருக்கு. அதுதான் நான் சொல்லக்கூடிய படிப்பினை. உங்களுடைய துவாக்களுக்கு இறைவன் பதில் சொல்றவனா இருக்கிறான் இப்படிங்கிறதுக்குள்ள. அதுக்கு இன்னைக்கு இந்த வீடும் எனக்கு இவர்கள் தந்த உணவும் இந்த சகோதரிகளும் அத்தாட்சி, பெரிய அத்தாட்சி. சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன்.